இந்த குற்றவாளியின் பிளாஷ்பேக்கை சற்று ரீவைண்ட் செய்து பார்த்தால் அவன் கடந்து வந்துள்ள போர்ஜரி எத்தனை, ஃப்ராட் எத்தனை, சீட்டிங் எத்தனை என்று கணக்கு பார்க்க இயலும். நான் பாய் கடையில் பாயா சாப்பிட்டதில்லை, ஆனால் ஆயா கடையில் சாயா குடித்திருக்கிறேன். நான் பஞ்சு மெத்தையில் புரட்டதில்லை, ஆனால் பார்க்கு பெஞ்சில் உருண்டிருக்கிறேன். கேளுங்கள் என் ஸ்டோரியை. தீர்ப்பு எழுதுவதற்கு முன் தயவு செய்து கேளுங்கள்.
திருப்பி வந்து பெரியாரை கொள்கை வழிகாட்டின்னு சொன்னால் எந்த இடத்துல பெரியாரை கொள்கை வழிகாட்டியாக நீங்கள் ஏற்கிறீங்க? விளக்கி பேசுங்க.
அது இல்லைங்க, நம்ம பேசுறது நாலு பேர் பார்த்துட்டு இருக்காங்க, அப்படிலாம் பேசக்கூடாது, மாத்தி பேசுங்கன்றேன்.
தமிழ் சனியன்னாரு, அதனாலயா? தமிழர்கள் காட்டுமிராண்டி, அது ஒரு காட்டுமிராண்டி மொழின்னு நாற்பது வருஷமாக பேசிட்டு வரேனே, அதனாலயா?
நீங்கள் கோவப்படுறது நீங்கள் பாடிக்கு தாங்காது.
எல்லாரும் வீட்டில் இங்கிலீஷ் பேசுங்க, வேலைக்காரி கூட கூட இங்கிலீஷ் பேசுங்க அப்படின்னு சொல்கிறதையா இல்லையா? எதனால்?
ஐயோ, என் தம்பி பேசுற பேச்சுக்கு கைக்கு காப்பில்ல போடணும்.
இது இருக்கு போடுறேன்.
பிளாஷ்பேக்.
அதே தலைவன் தான் சொல்றான்.
வணக்கம், உங்களை பார்த்தோன்னே திகைச்சு போயிட்டேன்.
ஒருவர் முழுமையான தமிழ் பற்றாளராக, தமிழை விரும்புவராக இருப்பார்கள் ஆனால் நான் காலங்காலமாக அவருக்கு அடிமையாக இருப்பேன் சொல்றேன்.
கத்துக்கிடணும் ஐயா, கத்துக்கிடணும். தம்பி கிட்ட இதை கத்துக்கிடணும். முகத்துல ஒரு துளி சலனம் கூட இல்லாம இந்த காரியத்தை தான் செய்யல எவனோ ஒருத்தன் பண்ண மாதிரி நிக்காம பாரு. இந்த அடக்கத்தை நீங்க கத்துக்கணும்.
பெரியாருக்கு மொழி மேல பற்று இல்லாமையாடா, இந்த நாட்டு மேலையும் இந்த மக்கள் மேலையும் பற்று இல்லாமையா தனி தமிழ்நாடு கேட்ட முதல் தலைவன் இந்த நாட்டுல தந்தை பெரியார்.
அவருக்கு என்னாச்சு டாக்டர்?
அவருக்கு மெமரி லாஸ், பழசெல்லாம் மறந்துட்டாரு. அப்சர்வேஷன்ல வச்சிருக்கோம்.
ஏன் காட்டுமிராண்டி மொழி நீங்க ஐயா சொல்றாரு? ஏன் சொல்றாரு? இந்த புராண புலிகளை இருந்து இந்த மொழி பிரிக்க முடியலையேங்கிற வேதனை சொல்றாரு.
ஊர்ல யாரா இருக்கோ சாவு வருது, உனக்கு வர மாட்டேன்.
காட்டுமிராண்டி மொழின்னு ஏன் சொன்னா, உங்க ராமாயணம், உங்க மகாபாரதம், உங்க பாஞ்சாலி சபதம், இந்த ஏழவு கர்மாந்திரம், தேவாரம், திருவாசகம், அந்த இந்த புராண புழுக்களை சுமந்த மொழியாக கொண்ட மொழியாக இந்த தமிழ் இருந்து போகிறதே நினைச்ச ஆதங்கத்துல சொன்னார் காட்டுமிராண்டி மொழி.
அட பிளே பாய் மௌனே, அட பிளே பாய் மௌனே, அட பிளே பாய் மௌனே.
அவர்கள் பாட்டன் தாத்தா பிறந்த மண் கர்நாடக எல்லை பகுதியில் இருக்கு இன்னைக்கு. ஆனால் தனித்தமிழ்நாடு கேட்டு தந்தை பெரியார் அவர்கள் இந்திய தேசிய வரைபடத்தை இருக்கிற போது, தமிழ்நாட்டை இப்படி பிடித்துக் கொண்டு இந்திய தேசிய வரைபடத்தை இருக்கிற போது அவர் பிறந்த அவர் தாயக மண்ணான கர்நாடக மண்ணும் சேர்ந்துதான் எரிந்தது என்பதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கிறீங்க.
துரோவிய விட்டுறலாமாப்ல, ஆனா நம்பிக்கை துரோவிய விட்டுற கூடாது.
தந்தை பெரியாரு தமிழகத்தின் துரோகி. நீ யாரு? இத்தனாயிரம் ஆண்டுகளாக எங்கள் இனத்திற்கு துரோகம் செய்கிற மொத்த குத்தகைக்கு எடுத்த துரோகிகள் நீங்க தானடா. நீங்க இமயவரை பரவி இருந்த ஒரு தேசிய இனம் இன்னைக்கு மலையாளிகளாகவும் கன்னடர்களாகவும் தெலுங்கர்களாகவும் பிரிந்து போனதற்கு காரணமே பார்ப்பனிய ஆரிய மொழியான சமஸ்கிருதம் தான்.
நீ வேறயா? நீ
எனக்கு எதுவும் கிடையாது. எனக்கு சாதிய ஒழிக்கணும் அம்பிடுதான். இந்த சாதிங்கிறது தமிழ் சொல் இல்ல, அது குடிதான். சாதிய ஒழிக்கணும். சாதியை யாரு தூக்கிட்டு வர்றான்னா இந்த மதக்காரன் தூக்கிட்டான். மதத்துல சாதி, மதம் அதன் வேறு சாதிங்கிறான்.
முத முறையா உன்னை நான் மன்னிச்சு விடுறேன். ஒழுங்கு மரியாதை நீ பார்த்து இந்த வேலையை அப்படியே அம்போன்னு விட்டுட்டு ஊரை பார்த்து ஓடி போயிடு.
அப்ப சாதி வேணாம்டா, நம்ம எல்லாம் ஒண்ணுடான்னா கேட்க மாட்டேங்கிறான்.
நாலு பன்னிக்குட்டி வாங்கி தாயா, பேச்சு காசு சம்பாரிச்சு தரேன். இவனுக்கிட்ட இந்த கொட்டையும் பட்டையும் காட்டி அமைச்சு காசு புடுங்கிறதுக்குள்ள உசுரே போயிருது.
இல்ல மதம் சொல்லி இருக்கின்றான். அப்ப மதம் வேணாம்டாங்கிறேன். மதம் எப்படி பொய்யாகும்? அது சாஸ்திரத்துல சொல்லி இருக்குன்றான். சாஸ்திரம் என்னடா உன்னையும் என்னையும் பிரிக்கிறது சாதி மதம்னா, அதை சொல்றது சாஸ்திரம்னா அந்த சாஸ்திரம் பொய்டா, சாஸ்திரம் வேணாம்டா. பிறப்பின் அடிப்படையில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இருக்கிறான்னா அது வேணாம்டாங்கிறேன். அது எப்படி பொய்யாகும்? எப்படி சாஸ்திரம் பொய்யாகும்? அது கடவுள் சொன்னதுங்கிறான்.
அப்படி மிதி தரித்திரம் முடிச்சவன் ஊர் பக்கமே வரக்கூடாது.
அப்ப மெயின் வில்லன் கடவுள் தானா, அவனை ஒளிடாங்கிறேன். கடவுளே இல்லைன்றான். அப்படித்தான் நான் வந்தேன். எனக்கு மெயின், எனக்கு முதன்மை சாதியை ஒழிக்கிறதாங்கிற.
நாய கட்டிங் பிளேயர் வச்சு ஒவ்வொரு பல்லா வெடுக்கு வெடுக்குன்னு புடிங்கி வெளியே அடிச்சிருவேன்.
இந்த செல்வாரி நாய்கள் வச்சுக்கலாமா பெரியார் பலியாயிருவாரு, கலங்கப்பட்டு போவாரு. டேய், தன் மேல வீசப்பட்ட செருப்பை எடுத்து சேமிச்சு சேமிச்சு தான் பேச வர்ற மேடைக்கு முன்பு போட்டு வித்து சேமித்த காசுல பள்ளிக்கூடம் கட்டி படிக்க வச்சோண்டா எங்க ஐயாங்களை.
ஐயோ, இத சொல்லியே என்ன ஏமாத்துறான்.
எங்களை தள்ளாத வயதில் முதுமையின் காரணமாக அவன் முதுகு குனிஞ்ச போது கூட எங்களையெல்லாம் நிமிர வைத்த தலைவன்டா எங்க ஐயா.
ரொம்ப சூடாயிட்டீங்க போல இருக்கு. மோர் சாப்பிடுறீங்களா?
மண்ணுக்குள் விழ வேண்டிய வயதில் இந்த மண்ணுக்காக விழுந்த தலைவன்டா தந்தை பெரியார்.
அனாவசியமா வாழ்க்கையில தலையிடாதீங்க. உனக்கு ஏது வாழ்க்கை, அதுல எப்ப நான் தலையிட்டேன்? இனிமே உன் வாழ்க்கையில காலத்தை விடுவோம் பாத்துக்க.
மூத்திர சட்டியை தூக்கி கொண்டு தெரு தெருவாக போய் எங்கள் மேலே சுமத்தப்பட்ட சூத்திரப்பட்டத்தை துடைக்க போராடிய மாபெரும் தலைவன்டா தந்தை பெரியார். கண்ணாடிக்கு மேலே ஒரு பெரும் கண்ணாடியை வைத்து குனிந்து குனிந்து எங்கள் தன் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை தேடிய ஒப்பற்ற தலைவன் தந்தை பெரியார். நீ எங்க ஐயாவை பேசாத.
என்னை சாதி பார்த்து நீ எனக்கு ஓட்டு போட்டினா உன் ஓட்டு எனக்கு தீட்டு. நீ வச்சுக்க, நீனே வச்சுக்க. நீ போடு, ஸ்டாலினுக்கு போடு, எடப்பாடிக்கு போடு, எவனுக்கோ போடு, எனக்கு போடு.
சில்ட்ரன் நாய் பாடுறா, ஒரு ரூபாய்க்கு ஆசைப்பட்டு குனிஞ்சு அவுட் ஆயிட்டான்.
பணிவான வேண்டுகோள், நீங்கள் எப்பொழுது வேட்பாளர் அறிவித்தாலும் ஈரோட்டில் உள்ள எட்டு தொகுதியில் கண்டிப்பாக ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு எங்கள் சமுதாயம் சார்ந்த வேட்பாளர்
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
ஈரோடு கிழக்கு தொகுதியில் உள்ள எங்கெங்க செங்குந்தர் முதலியார்கள் இருக்கிறார்கள் என்று எனக்கு நன்றாக அறியும். தங்கைக்காக நாங்கள் சென்று அந்த இடத்துல வந்து வாக்குப்பதிவு செய்வதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்போம் என்று சொல்கிறோம்.
நீங்க எல்லாம் கட்டமுன்னா குட்டிச்சோரா நாசமத்து போக போறீங்க எல்லாரும்.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து முதன் முதலாக ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்தில் செல்கிறார் என்றால் அது எங்கள் செங்குந்தர் சமுதாய வேட்பாளர் மேனகா நவநீதன் மட்டும்தான் என்பதை.
என்ன காமெடி, என்ன காமெடி இது?
ஏழு வயசு மக, அப்பா நீங்க அண்ணனுக்கு விவசாய சின்னத்துல போடுவீங்களாப்பா? ஆ போடுவோம். கூட நானும் வரட்டாப்பா? சரி வாமா. சின்ன பிள்ளை தானே, தீண்டு பிள்ளை கேக்குது, நாலஞ்சு வயசு போகுது. அவன் அந்த அந்த அதிகாரி யாரோ சின்ன பிள்ளை தானேன்னு விட்டாரு. இது போய் என்ன செய்யுமா சொல்லுது சொல்லுது சொல்லக்கூடாது, ஆனா சொல்லித்தான் ஆகணும் உங்களுக்கு. டக்குன்னு அப்பாவுக்கு முன்னாடி விவசாயி தமிக்குது. இது கள்ள ஓட்டு கணக்குல வராது, ரொம்ப நல்ல ஓட்டு கணக்குல வந்துடும்.
டீசல் விலை திடுக்கிட வைக்கிறது, பெட்ரோல் விலை பயமுறுத்துகிறது, கேஸ் விலை கவலைப்பட வைக்கிறது, மண்ணெண்ணெய் விலையோ மரண அடி கொடுக்கிறது. இப்படி மக்களின் மீது மரண அடி கொடுத்தால் சாதாரண மக்கள் எப்படி வாழ்வார்கள்?
இந்த பாரு, எங்க இனம் இருக்க அது கவரிமான இனம். அது ஒரு முடி உதிர்ந்தாலும் உயிரோட இருக்காது, செத்து போகும்.
ஒரு நிமிஷம், பெட்ரோல் விலை டெய்லி
நீ கவரிமான் இனமா? நைனா கொஞ்சம் குனி, தலைய பாரு, காஞ்சிபுரம் மாதிரி. ஒரு முடிக்கு ஒரு தடவை நீ செத்திருந்தாலும் இந்நேரம் எத்தனையோ தடவை செத்திருக்கணுமே நைனா.
தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும்.
வாயில தான் மலரும்.
ரஜினிகாந்த் தலையில கூடி மோடி வளரும், தமிழ்நாட்டுல தாமரை மலராது.
நான் தான்.
அதாவது கருப்பு பணத்தை ஒழித்து மக்களுக்கே திருப்பி தருவேன் என்று சொல்லி இன்று வரை தராதவர் நான் தான். ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாங்கி தருவேன் என்று சொன்னவர்.
ஐயா, இந்த சம்பாத்தியத்திலே நைனாவும் சாப்பிட்டு அவரே புடிங்க.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
சம்பவத்துக்கு சரியான இடம் மஜா ஆகையா.
அண்ணாமலை அண்ணாமலை பொய் புழுகி அண்ணாமலை, புத்தகங்கள் படிச்சுக்கிட்டா இப்படி புழுகுற.
அவங்க யாரையுமே தப்பிக்க விடக்கூடாதியா, அவங்க தூக்குல ஏத்தணும்யா, தூக்குல ஏத்த.
தோசைகளை சுட்டு தள்ளும் முத்தமனே.
அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டுல தோசை சுடுறதுக்கு இட்லி சுடுறதுக்கு வரல.
பூசைகளை போடுறது குத்தமண்ணே.
எங்க காதுக்குள்ள ரோடு ரோலர் விட்டா பாவம் மண்ணே.
கையெழுத்து மதுவை ஒழிச்சு கையெழுத்து போட்டுருவோம் அப்படின்னா அதனால ஆயிரக்கணக்கான சூசைட் தமிழ்நாட்டில் நடக்கும். ஆயிரக்கணக்கான சூசைட் அடிக்ஷன் இருக்கும். ஒரு இருபதாயிரம் பேர் வேலை இல்லாம போயிருவாங்க. இருபதாயிரம் பேர் டாஸ்மாக்ல இருக்காங்க, டாப் டு பாட்டம்.
ஐயா, பாரதிய ஜனதா கட்சி உங்களுடைய அன்பை பெற்று தமிழகத்திலே ஆட்சிக்கு வரும் பொழுது முதல் நாள் டாஸ்மாக் கடைகள் மூடப்பட்டு கள்ளுக்கடைகள் திறக்கப்படும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லைங்க ஐயா. அதுல மிக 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 தெளிவாக இருக்கிறது.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
அதனால ஆயிரக்கணக்கான சூசைட் தமிழ்நாட்டில் நடக்கும்.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
டாஸ்மாக் கடைகள் மூடப்பட்டு கள்ளுக்கடைகள் திறக்கப்படும்.
ஆக மொத்தம் ரெண்டு குத்து.
ரெண்டு குத்துன.
மூணாவது குத்து நான் குத்தவா?
குத்துன, உன் கையை தராளமா குத்துன.
அண்ணாமலை அண்ணாமலை பொய் புழுகி அண்ணாமலை, புத்தகங்கள் படிச்சுக்கிட்டா இப்படி புழுகிற.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
உன்னை போல புழுகிறவன் எவனும் இல்லையே, இந்த புழுகு மூட்டைய தூக்குறதுக்கு எமனும் இல்லையே.
ஆமா, இவன் என்ன வேலை பாக்குறான்?
இவர்தான் உயிர் எடுக்கிறவர். பிரபு இவரை என்ன சட்டியில போட்டு நல்லா வறுக்கணும்.
தோம் தாத்தா, அப்படி ஆகட்டும்.
கூவத்துல விழுந்த துணி எப்படி அழியுமோ, மக்கள் கோவத்துல கட்சி துணி எப்படி கிழியுமே.
யோ, நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுட்டு இருக்கேன்டா. என்ன நினைச்சுட்டு இருக்க?
பொய்யள்ளி மூட்டையில் அசராம தூக்குற அப்பாவி மக்களை ஏமாத்த பாக்குற, தினம் வந்து காதுல கோலாவ ஓட்டுற.
நண்பா ஓ நண்பா, காதுகள் பாவம் இல்லையா? கவிதை கைத்தட்டுங்க.
தாமரைய வளர்த்திடத்தான் சூழ்ச்சி நடக்குதோ, நீர் வீழ்ச்சியில தாமரைதான் எப்படி மலருமோ. இங்கிருக்கும் சூரியனின் வெப்பம் எரிச்சுன்னா குளம் குட்ட கூட வத்தி போகும், கொஞ்சம் கவனம் பா.
இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சு.
விலைவாசி ஏறுது ஏனுன்னு கேட்கல, நீட்டால சாகுறோம் கண் கொண்டும் பார்க்கல, அப்புறம் எதுக்குடா ஊர்கோலம் போகிற.
ஏங்க இந்த கட்டவரல் இருக்க இந்த பக்கம் வருமா? எப்படிங்க வருமே, பாத்துக்க.
Pen a tabla, bring it like a smuggler, bubbler of the molecular. I could be a leveler, saw me on the tumbler. Are you single? I'm a dumbler.
நான் அரசியலுக்கு வந்தா ஏத்துப்பீங்களா?
அரசியலுக்கு வந்தால் ஏத்துப்பீங்களா?
அரசியல் தானே இருக்கீங்க.
சரி, நேரடி அரசியலுக்கு வந்தா அப்படி வச்சுக்கோங்க, களத்துக்கு நேரடி அரசியல், களத்துக்கு ஓட்டு அரசியலுக்கு வந்தா
வந்தா ஏத்துக்கணும் என்ன, எப்ப வேணாலும் வாங்க.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
என்னுடைய நான் அரசியல் வேறு, என்னுடைய குடும்பம் வேறு. என்னுடைய நான் அரசியல் வேறு, என்னுடைய குடும்பம் வேறு. என்னுடைய குடும்பத்தை நான் கட்சிகளுக்கு கூட்டம் வந்தா நாளைக்கு என் மனைவிட்ட போய் யாராவது சிபாரிசு பண்ணி நிற்பாங்க அண்ணாட சொல்லி. ஆனா இன்னைக்கு கட்சியிலேயோ ஆட்சியிலேயோ எந்த பொறுப்பும் இல்லாத இது கட்சியாளான்னு சொல்லி பல பேர் கேட்கறான். இது கட்சியாளான்னு சொல்லி பல பேர் கேட்கறான்.
பொங்கல் கொண்டாட்டத்தில் வந்து கயல்விழி எப்படி டான்ஸ் ஆடி இருக்கா பாருங்க மேம் அப்படின்னு வீடியோஸ் அனுப்புறது. அடுத்த பொதுச் செயலாளர் வந்து கயல்விழி தான் ஆக போறாளாம் அப்படின்னு எனக்கு வந்து நியூஸ் கொடுக்கறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ நான் இன்னைக்கு பேசிட்டு இருக்கேன்.
அப்பா, ஆத்திரப்படாதப்பா, நிதானமா இருப்பா.
ஆக்சுவலாக கயல்விழி எனக்கு ஒன்றுமே கிடையாது, ஓகேயா? வளசரவாக்கம் காவல் நிலையம் வெளியில பழகிறதுக்கு வந்து இத்தனை பெண்கள் இருக்கும்போது விஜயலட்சுமி தான் கிடைச்சாளா அப்படின்னு அவங்க கேட்டாங்க இல்லையா ஒரு கேள்வி. அப்போவே அவங்களோட யோகிதை என்ன அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.